தமிழ்நாட்டுடைய முன்னணி கல்லூரி மாணவர்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து ஒரு சிறப்பு கருத்து கணிப்பு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது சீமானுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்தையுமே தாண்டி சீமானுடைய வாழ்க்கை வரலாறு படமாக எடுத்தாங்க அப்படின்னா அந்த படத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய கல்லூரி மாணவர்கள் மக்களிடையே நேரடியாக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக சீமானோர் ஹேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்றதான் மக்கள் அனைவருமே சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தரவங்களையும் தாண்டி சராசரியான மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய படம்லாம் வாழ்க்கை வரலாறாக வந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே பார்க்கறதுக்கே நல்லா தான் இருக்கும் அப்படின்னும். ஏன்னா 2010 அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அந்த 5 ஆண்டுகள் அவருடைய வளர்ச்சி அப்படின்றது எல்லா மக்களையுமே ரொம்ப கவர்ந்துருந்துச்சு. குறிப்பாக ஒரு மேடையில் ஆக்ரோஷமாக பேசுறதெல்லாம் ஒரு சினிமா பாணியில இருந்ததுனாலையும் ஒரு சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு விரும்புறாங்களோ எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக சீமான் அந்த தருணத்தில் இருந்தாரு அப்படின்னும், இதனாலேயே அந்த ஒரு குறிப்பிட்ட போர்ஷன்ஸை படமாக எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இதற்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு கேட்ட கேள்விக்கு தான் மக்கள் அனைவருமே தமிழ் தலைவன் வைக்கலாம், தமிழ் தேசிய தலைவன் வைக்கலாம், பிரபாகரனுடைய தம்பி அப்படின்னு கூட வைக்கலாம் அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத பல தலைப்புகளை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சென்னையில் முக்கிய கல்லூரியான சென்னை கல்லூரி மற்றும் லயோலா கல்லூரி, வைஷ்ணவா சட்டக்கல்லூரி மாணவர்களிடம் பார்த்தீங்கன்னா மக்கள் பல பேர் சீமானுடைய ஹேட்டர்ஸ்க்காகவே சீமானுடைய வாழ்க்கை வரலாறு படமாக வரணும் அப்படின்னு பார்க்கறதுக்கே ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும் அப்படின்னு சீமானுக்கும் ஆதரவு இல்லாம பிற அரசியல் தலைவர்களுக்கும் ஆதரவு இல்லாம ஒரு என்டர்டைன்மெண்ட்டை பேஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சீமான் அவர்கள் எடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பல பேரை திரும்பி பார்க்க வச்சு இதனால தான் சீமானோட பல பேர் இணைந்தும் இருக்காங்க அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆர்வமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மேலும் சீமானுடைய வாழ்க்கை வரலாறு படமாக வந்துச்சு அப்படின்னா அந்த படத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.